இந்த பொண்ணு சொன்ன மாதிரியே வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சாச்சு. சரி, இப்போ ப்ளே பண்ணுவோம். இப்போ சொல்லுமா நீ. வெண்டைக்காயை நறுக்கியதும் சுடுதண்ணீரில் வேக வைக்க வேண்டும். பிறகு வேக வைத்த வெண்டைக்காயை வேக வைத்த பருப்புடன் கலந்து நன்றாக கடைந்தெடுக்கவும். பிறகு பாஸ் பண்ணுவோம், பாஸ் பண்ணுவோம். ஆமா, வேக வச்ச பருப்புங்கிறாளே, அது நான் பருப்புன்னு சொல்லவே இல்லையே. வேக வச்ச வெண்டைக்காவை வேக வச்ச பருப்புல ஆட் பண்ணணுங்கிறா. என்ன பருப்பா இருக்கும் அது? ஒருவேளை வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்னாலும் சொல்லியிருப்பா, ரீவைண்ட் பண்ணி கேட்போம். ஆரம்பிச்சிட்டால. ஏம்மா ஜூலி, அதையெல்லாம் பார்க்காதம்மா, விட்டுருமா, நான் சொல்லித்தரேன் உனக்கு எந்த குழம்பு வேணுமோ கேளு. என்னக்கா அங்கே நிக்கிறீங்க, வந்து உட்காருங்க வாங்க. சரி, மணி 5 தான் ஆகுது, அதுக்குள்ள என்னடி நைட்டுக்கு சமையல் எல்லாம் ரெடி பண்ற போல. சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டா உட்காந்து அரட்டை அடிக்கலாமேன்னு நினைச்சேன், வேற ஒன்றும் கிடையாது. சரிடி, வெண்டைக்காவை வச்சு ஏதோ செய்யற மாதிரி தெரியுது, நானே சொல்லித்தரேன். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளு. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்தெல்லாம் சமைக்காத, சரியா? ஆ சரிங்கக்கா. சரிம்மா, இந்தா உனக்கு காலையிலேயே கொழுக்கட்டை எடுத்துட்டு வந்து தந்திருக்கணும், ஆனால் மறந்துட்டேன்டி வேலை இருந்ததுனால. அதனால தான் சாயங்காலமாக எடுத்துட்டு போய் கொடுத்துருப்போமேன்ட்டு நான் இப்போ எடுத்துட்டு வந்தேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் என்ன நினச்சிக்க போறேன், நீங்கள் கொடுங்க. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதடி, வீட்டில் ஏகப்பட்ட வேலை, அதனால தான் என்னால் உடனே எடுத்துட்டு வர முடியல. அட விடுங்கக்கா, நான் எனக்கா நினச்சிக்க போறேன். எனக்காக நீங்கள் வீடு வரைக்கும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கீங்க. ஷில்பா அத்தா chennai யிலேருந்து எனக்கு கொழுக்கட்டை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நான் ஒரு அறிவு கட்டவை, கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தா கூட மதியம் நல்லா சாப்பிட்ருப்பல்ல நீனு. நான் ஒரு லூசுடி, எவ்வளோ வேலை இருந்தது தெரியுமா? ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். காலையில வேற வந்ததும் வீடு வாசல்ல வேற அவ்வளோ குப்பை தெரியுமா, ரொம்ப கடுப்பாயிடுச்சு எனக்கு. அந்த டென்ஷன்லயே எல்லாத்தையும் மறந்துட்டேன் நான். என்னக்கா சொல்றீங்க? ஆமாண்டி, காலையில நாங்க இங்க வரத்துக்கு ஒரு 8 மணி ஆச்சு. அப்ப வீட்டு வாசல்ல சீ ஒரே நாத்து அடிக்குதுல்லக்கா. ஆமாண்டி, ச்சே.
புஷ்பா, என்னம்மா இதெல்லாம்? யாரு பார்த்த வேலையா இருக்கும் இது? நம்ம வீட்டு வாசல்ல எடுத்துட்டு வந்து குப்பையை போட்டு வச்சிருக்காங்க.
எல்லாம் எதிர்க்க இருக்க அந்த 2 பேர் பண்ண வேலையாக தான் இருக்கும். எனக்கு நல்லா தெரியும். அவங்கள தவிர இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலையெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க இந்த இடத்துல. சீ, என்னத்தை பண்றதோ, பேசாம நம்மளே க்ளீன் பண்ணி தள்ளிடுவோம். இவர் வேற கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்னத்தை சொல்றது?
ஏ புஷு, உன்கிட்ட தாம்மா கேட்டுக்கிட்டு இருக்கேன், யாரு பார்த்த வேலையா இருக்கும் இது? நமக்கு வேண்டாதவங்க இந்த ஊர்ல யாருடி இருக்கிறா என் அம்மாவை தவிர? ஒருவேளை அவங்க பண்ணிருப்பாங்களோ?
என்ன கேட்டால் எனக்கு எப்படிங்க தெரியும்? நீங்கள் விடுங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் பெருக்கி ஓரம் தள்ளிடுறேன். நீங்கள் போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிடுங்க போங்க. ஆஃபீஸ்க்கு வேற நேரம் ஆகுதுல்ல. வந்ததும் வராததுமா எதுக்கு நம்ம தேவையில்லாத பஞ்சாயத்தெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் போங்கங்க, உள்ளே போங்க.
சரி புஷ்பா, நீ சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. ஆபீஸுக்கு வேற நேரம் ஆயிட்டே இருக்கு. சரி, நான் போய் குளிச்சுட்டு கிளம்புறேன். ஆனா இந்த வேலையை பண்றது யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். பேசாம வீட்டுக்கு வெளியே சிசிடிவி கேமரா தான் ஃபிக்ஸ் பண்ண போறேன்.
அப்பா, சிசிடிவி கேமராலாம் தேவையே இல்லைப்பா. இதெல்லாம் பண்ணது யாருன்னு எங்களுக்கு தெரியும். ஏ சத்யா, வாயை மூடுறியா? எதுக்கு காலையில தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீ நீனு? ஸ்கூலுக்கு நேரம் ஆகுதுல, போய் கிளம்புற வேலையை பாருங்க. ஏ கனி, உள்ள போ.
ஏய் இரு புஷு, எதுக்கு குழந்தைங்களை விரட்டிக்கிட்டு இருக்க? அம்மா சத்யா, நீ சொல்லுமா, யாரு பார்த்த வேலையா இருக்கும் இது?
அப்பா, அக்காவுக்கு மட்டும் இல்லை, இதை யார் பண்ணதுன்னு எனக்கும் தெரியும், அம்மாக்கும் தெரியும். ஆனா அம்மா தான் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக எதுவும் சொல்லாம இருக்காங்க. ஆனா நாங்க 2 பேரும் அப்படி இருக்க மாட்டோம்ப்பா.
இது யாரு பண்ணது தெரியுமா? உங்க மம்மி தான் பண்ணது.
என்னம்மா கனி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமாப்பா, பாட்டியை தவிர வேற யாரும் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு கூட ஒரு நாள் வீட்டு வாசப்படியில இப்படிதான் பழத்தோல் குப்பையெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க, முட்டை ஓடெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அன்னைக்கும் அம்மா எதுவும் சொல்லாம பெருக்கி க்ளீன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கும் இப்ப அதே மாதிரி பண்ணிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப அநியாயமா பண்ணிருக்காங்கப்பா. இதெல்லாம் கேட்டே ஆகணும்.
என்ன புஷு, பசங்க அம்மா தான் இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வேற இந்த மாதிரி பண்ணிருக்காங்களா? இன்னைக்கு அவங்கள சும்மா விடக்கூடாது. நீ வா என் கூட, அவங்கள போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம்.
எதுக்குங்க இப்ப தேவையில்லாம அவங்க கிட்ட போய் கேட்டுக்கிட்டு? அவங்க எதையாவது பண்ணிட்டு போட்டோம். நான் இது குப்பை ரோட்ல தானே இருக்குது, நான் ஓரமா தள்ளி விட்டுறேன். நீங்க போங்க, இதையெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்க வேணாம், போங்க.
இங்க பாரு புஷு, இதெல்லாம் சரிப்பட்டே வராது. ஒதுங்கி ஒதுங்கி போனோம்னு வையேன், நம்மள ஏறி மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் அப்படியே விடக்கூடாது. நீ தள்ளி போ, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஏங்க இப்ப நம்ம போய் கேட்கறதுனால அவங்க அதெல்லாம் செய்யாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்பாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கா நம்ம போய் சண்டைக்கு நிற்க முடியுமா, இல்லை கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் வேணாங்க. எல்லாத்தையும் கண்டுக்காம நாம பாட்டுன்னு இருப்போம். அப்பதான் நமக்கு மனசு நிம்மதியா இருக்கும். நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். இவளுங்க ரெண்டு பேரை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன். நீங்க உள்ள போங்க. ஏய் உள்ள போங்கடி ரெண்டு பேரும்.
சரி புஷு, பசங்களை எதுவும் சொல்லாத. நானும் போய் ஆஃபீஸுக்கு ரெடி ஆகுறேன். ஆனா இன்னொரு தடவை இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ என்ன தடுக்க கூடாது. நான் கண்டிப்பா அவங்கள போய் என்னன்னு கேட்பேன்.
சரிங்க, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நீங்க கிளம்புங்க. ஆமாப்பா, அம்மா சொன்ன மாதிரி நீங்க கிளம்புங்க. இதை நாங்க டீல் பண்ணிக்கிறோம். உங்களையும் தாண்டி உள்ள போக சொன்னேன். போறோமா போறோம். ஆனா ஒரு சின்ன கணக்கை முடிச்சிட்டு போறோம். அப்பா நீங்க உள்ள போங்கப்பா.
<laughs> சரிம்மா.
என்ன இவளுங்க ரெண்டு பேரும் குப்பையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? அடியை என்னடி பண்றீங்க? ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுமா. கனி, நீ எதடி எடுத்துக்கிற? நான் அந்த உடஞ்ச முட்டையை எடுத்துக்கிறேன்க்கா. சரி ஓகே, அப்ப நான் அந்த தேங்காய் ஓட எடுத்துக்கிறேன். அடியே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கடி அதிலெல்லாம் கையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த குப்பைக்கு யாரு சொந்தமோ அவங்க கிட்டயே திருப்பி இதை கொடுக்கலான்ட்டு தான். நீ கொஞ்சம் வேடிக்கை பாருமா இப்ப. ஏய் சொன்ன கேளுங்கடி, தேவையில்லாத பிரச்சனை வரப்போது, அமைதியா இருங்க. வரட்டும்மா, பாத்துக்கலாம். இருங்க, நான் போய் முட்டை ஓட வீட்டு வாசல்லையே போட்டு நல்லா உடச்சு விட்டு வரேன். சூப்பர் கனி, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏய் முட்டை ஓட நல்லா உடச்சி மாவாக்கிடுறி, அந்த தூளெல்லாம் அது வீடு ஃபுல்லா பறக்கணும், அந்த மாதிரி பண்ணு. இப்ப பாரு, இந்த ஓடை அப்படியே வீட்டுக்குள்ள எரியறேன். ரெண்டு கேள்விங்களுக்கு ரெண்டு ஓடு. ஏ சத்யா வேணாடி, சும்மா இருங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். அக்கா அந்த குட்டி சாத்தானுங்க என்ன பண்ணுதுங்க? அலமேலே சின்ன குட்டி சாத்தான் முட்டை ஓட்டெல்லாம் நம்ம வீட்டு வாசப்படியில வச்சு மிதிச்சுன்னு கிடக்குது. பெரிய குட்டி சாத்தான் அந்த கையில தேங்காய் ஓட வச்சுனுக்கு தலைமையில. ஐயோ கொஞ்சம் ஒதுங்கியே நில்லு, நம்ம மேல தூக்கி வச்சிட போகுது. நானும் ஒளிஞ்சுக்கிறேன். சனியனுங்க என்னென்ன வேலை பாக்குதுங்க பாரு. ஐயோ அலமேலே இங்க பார்த்தல தேங்காய் ஓடு. நம்ம அங்க உட்காந்துருந்தோன்னு ஐயே நம்ம மண்டையில போட்டிருப்பாவே. என்ன கேள்விங்களா, வீட்டுக்குள்ளேயே பதுங்கிட்டீங்க போல. அதுங்களே தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குங்கக்கா. பாத்தி அலமேலே நான் அங்க இருந்திருந்தேன்னு வையே என் மண்டையை பொளந்திருப்பான் அந்த பொண்ணு. இப்படிக்கா வாங்கக்கா, போய் கதவு சாத்தலான்னு பார்த்தாலும் இந்த குட்டி சத்தம் வாசல்ல உட்காந்துட்டு முட்டையை வேற உடச்சிக்கிட்டு இருக்கு. ஐயோ இப்ப என்ன பண்றது?
அக்கா நீங்க வாங்க, அந்த சனியை நீங்க எதனா ஒன்று பண்ணிட்டு போட்டோம், அதுங்க போனதுக்கு அப்புறம் போய் கதவு சாத்திடலாம். ஆ சரி அலமேலு.
பயந்தாங்கொழி கேள்விங்க, நேருக்கு நேரம் வந்து சண்டை போடுறதுக்கு தைரியம் இல்லை. கோழைங்களாட்ட என்னென்ன கேவலமான வேலையெல்லாம் பண்ணுதுங்க பாரு. சீ. ஏ கனி, முட்டையை உடச்சிட்டு என்ன வாடி போலாம், நம்ம ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது. ஆ உடச்சிட்டேங்க, போலாம். சூப்பர் அடி. ஏ கனி, சத்யா, எவ்வளவு நேரம் தான் உங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது? உள்ள வாங்கன்னு சொன்னேன். வரோமா.
கேட்டிங்களாக்கா குண்டிச்சி சனியை பேசுனதை? எப்படி நல்ல விளையாட்ட பேசிக்கிட்டு இருக்கா பாருங்க. பசங்களை வச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ அப்படியே வாங்கடின்னு உள்ள கூட்டிட்டு போறா. சாணிய போட்டம் வீடு அலமேலே, பாத்துக்கலாம். ஆனா அவளுக்கு நம்ம மேல இன்னும் பயம் இருக்குது. அதனாலதான் அவ நம்ம கிட்ட நேருக்கு நேரம் சண்டைக்கு வரமாட்றா, புரியுதா? அந்த பயத்தை வச்சுதான் அவளை நம்ம டென்ஷன் பண்ணணும். பண்ணுவோம் பண்ணுவோம், வந்துட்டால இனி டெய்லி பண்ணுவோம் ஒன்னொன்னா. சரிக்கா, அவ பிள்ளைங்க பண்ணதுக்கும் சேர்த்து அவளுக்கு சரியான ஆப்பு வைக்கணும்க்கா. நம்ம வைப்போம் வைப்போம்.
ரொம்ப தான் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடி எதிர் வீட்டுல இருந்துகிட்டு. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது தெரியுமா? நீங்க எதுக்குக்கா சும்மா வந்தீங்க? நல்லா அதுங்களை ஈட்டு வச்சு நாலு கேள்வி கேட்க வேண்டியதானே, விட்டா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னும் கேட்டா உங்க வீட்டு வாசல எவ்வளவு கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா நானே? சனியனுங்க மறுபடியும் எல்லா குப்பையும் எடுத்துட்டு வந்து போட்டிருக்கோங்க அதுங்க நாய்ங்க. என்னடி சொல்ற, நீ பெருக்கி வச்சிருந்தியா? ஆமாக்கா, நேற்று நைட்டு அந்த கேட்டு நாய்ங்க ரெண்டும் அவ்வளவு குப்பை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு வாசல் முன்னாடி தான் போட்டுச்சுங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்பயே போய் கேட்டலான்னு தான் நினைச்சேன். சரி எதுக்கு வீண் வம்முட்டு அமைதியா இருந்தேன் நான். பொழுது விடிஞ்சதும் என் வீட்டு வாசல பெருக்கும் போது உங்க வீட்டு வாசலையும் பெருக்கலான்ட்டு எல்லாத்தையும் பெருக்கி ஓரம் கட்டி தான் நான் வச்சிருந்தேன். மறுபடியும் குப்பை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு வாசல் முன்னாடி போட்டா என்னக்கா அது? அதெல்லாம் நல்லா இருக்குதே, சும்மா விடக்கூடாதுக்கா. நீ எழுந்து வாக்கா, அதுங்களை போய் என்னன்னு கேட்கலாம்.
ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பெருக்கி வச்ச வாசல்ல மறுபடியுமா குப்பையை போடுறது? சி, என்ன பழக்கமோ இதெல்லாம். ஆனா விடு ஜூலி, நம்ம எதை கேட்க தேவையில்ல. அவங்க பண்றதுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் பார்த்துப்பான் எல்லாத்தையும். நீ விடு.
ஆண்டவன் பார்த்துப்பான் ஆண்டவன் பார்த்துப்பான்னு எல்லாத்தையும் ஆண்டவன் கிட்டே விட்டுறக்கூடாதுக்கா. அப்பப்ப நம்மளும் பார்க்கணும், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஏம்மா ஜூலி, உள்ள வரலாமா?
உள்ள வாங்க பெரியம்மா.
என்ன சமையல் வேலையெல்லாம் ஆகுதா அதுக்குள்ள?
ஆமா பெரியம்மா, ஜூலி சமைச்சுக்கிட்டு இருக்கா. உட்காருங்க பெரியம்மா, வாங்க.
சரிம்மா, உன்னை தேடி தான் வந்தேன் உன் வீட்டுக்கு. ஆனால் பசங்க தான் சொல்லிச்சுங்க நீ ஜூலி வீட்டில் இருக்கிறேன்னு, அதனால தான் இங்கே வந்தேன்.
அப்ப புஷ்பாக்காவை தேடி தான் என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, அப்படிதானே பெரியம்மா?
ஏண்டி, நான் நேற்று கூட தானே இங்கே வந்தேன், எதுக்கு இப்போ தேவையில்லாம பேசுற?
சும்மா பெரியம்மா. சரி சொல்லுங்க, வந்த விஷயத்த சொல்லுங்க. எதனா ஒரு விஷயத்தோட தானே வருவீங்க நீங்க.
ஆமாம்மாண்டியே, அதுவும் சரிதான். ஏம்மா புஷ்பா, அடுத்த மாதம் பண்டு பணத்தை மட்டும் கொஞ்சம் முன்கூட்டியே கொடுத்துட முடியுமா? ஒரு 5ஆம் தேதிக்கெல்லாம்.
அதுக்கு என்ன பெரியம்மா, தாராளமா கொடுத்துட்றேன்.
ஆ சரிம்மா, பெரியப்பா அடுத்த மாதம் சிவகாசி போகிறாரு, அதனால தான் முன்கூட்டியே எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கி வச்சுக்க சொன்னார். எல்லாருக்கும் கரெக்டாக அந்தந்த நேரத்துக்கு பொருள்லாம் வந்து சேரணும்ல, முன்கூட்டியே எல்லாத்தையும் போய் வாங்கின்னு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கேட்டேன். சரியா?
சரிங்க பெரியம்மா, அதுல என்ன இருக்கு, நாளைக்கு காலையில கூட பணத்தை தரேன், வாங்கிக்கோங்க. பாரு, அக்டோபர் மாசம் வரப்போற தீபாவளிக்கு இப்பத்துல இருந்தே பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி, என்ன பண்டு அது பெரியம்மா, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், நானும் காசு கட்டுறேன்.
நீயும் காசு கட்டுறியா? ஆனால் இப்போ வேணாம்டா, நான் இந்த தீபாவளி முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் மறுபடியும் பண்டு பிடிப்பேன், அப்போ நீ வந்து காசு கட்டு, சரியா?
சரிங்க பெரியம்மா, ஆனா என்ன எவ்வளவு கட்டணும்னு எல்லாம் சொல்லுங்க எனக்கு இப்போவே, அப்பதானே என் புருஷன்கிட்ட நான் சொல்லி வைக்க முடியும்.
சரிடி அம்மா, நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ, நல்லா தெளிவாக கேட்டுக்கடியே. 1000 ரூபாய் பண்டு பிடிக்கிறேன், அதுக்கப்புறம் 500 ரூபாய் பண்டு பிடிக்கிறேன், சரியா?
சரிங்க பெரியம்மா, முதல்ல 1000 ரூபாய் பண்டு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என்ன ஆர்வம் பாருங்க அவளுக்கு. சொல்லுங்க பெரியம்மா. சொல்கிறேம்மா, 1000 ரூபாய் பண்டு இருக்குதுல்ல, அது நீ மாதம் மாதம் 1000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். தீபாவளிக்கு முன்னே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, உனக்கு ஒரு ஸ்வீட்டு பாக்ஸு கொடுப்போம், ஒரு பட்டாசு பாக்ஸு கொடுப்போம், அதுக்கப்புறம் 1 கிராம் தங்க நாணயம் கொடுப்போம், அதுக்கப்புறம் மளிகை பொருள் கொடுப்போம், அதுக்கப்புறம் 1 கிலோ ஆட்டுக்கறி கொடுப்போம். இதெல்லாம் 1000 ரூபாய் பண்டில் வந்துடும்.
அடேங்கப்பா, இவ்வளோ பொருள் கொடுப்பீங்களா?
ஆமாண்டி, இவ்வளோ பொருள் வரும். அதனால தான் நானே கட்டினேன்.
சூப்பருக்கா. அப்புறம் பெரியம்மா 500 ரூபாய் பண்டை பத்தி சொல்லுங்க.
மாதம் 500 ரூபாய் கட்டுறேன்னா உனக்கு பட்டாசு பாக்ஸ் வரும், ஸ்வீட்டு பாக்ஸ் வரும், மளிகை பொருள் வரும். அவ்வளோதான், மூணே மூணு தான்.
பரவாயில்லையே, இதுவும் நல்லா தான் இருக்குது. சரி பெரியம்மா, நான் அந்த 1000 ரூபாய் பண்டு கட்டுறேன். நான் இந்த தீபாவளி முடிஞ்சிட்டோம், அடுத்த தீபாவளிக்கு நான் மாசம் மாசம் காசு கட்டுறேன், சரியா?
ஆ சரிம்மா ஜூலி.
சூப்பர். நான் இங்க வந்து 2 மாசம் தான் ஆகுது. இல்லைன்னா நான் கூட முன்னாடியில இருந்தே கட்டியிருப்பேன். அக்கா புஷ்பாக்கா, நீங்க கூட இங்க 6 மாசம் தானக்கா ஆகுது வந்து, எப்படி நீங்க ஒரு வருஷத்துக்கு பண்டை கட்டினீங்க?
எனக்கு என் அம்மா தான் பண்டு போட்டு வச்சிருந்தாங்கடி. மாசம் மாசம் பெரியம்மாக்கு 1000 ரூபாய் அவங்க தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் நான் கொடுக்க ஆரம்பிச்சேன்.
சூப்பர் தான் போங்க.
ஏ ஜூலி, நான் மட்டும் இல்லடி, அர்ச்சனா பிரியா கூட பெரியம்மா கிட்ட தான் பண்டு போட்டு வச்சிருக்காங்க தெரியுமா?
சூப்பர்க்கா சூப்பர்க்கா, அடுத்த வருஷத்துக்கு நானும் போடுவேன்.
தாராளமா போடு, சரியா? நான் உனக்கு ஞாபகமா சொல்றேன்.
சரிங்க பெரியம்மா.
சரிடி, நான் கொடுத்த கொழுக்கட்டை டப்பா எங்க? போய் எடுத்துன்னு வந்து கொடு.
அதெல்லாம் வந்து விவரமா வாங்கி போயிடுவீங்களே, எடுத்துன்னு வந்து தரேன்.
பெரியம்மா நேற்று கொழுக்கட்டை எடுத்துட்டு வந்து தந்தாங்களாடி உனக்கு?
ஆமாக்கா, நான் இங்கே தனியாக இருக்கேன்ல, அதனால பெரியம்மா கதவை தட்டி கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், வடை, சுண்டலுன்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனாங்க.
சூப்பர் தாண்டி. ஆனால் நாங்கள் தான் உன்னை அங்கே மிஸ் பண்ணோம்.
நானும் மிஸ் பண்ணேன்தான்க்கா, வயிறு வலியா போச்சுக்கா. இல்லைன்னா கண்டிப்பாக என் புருஷனை கூட்டிட்டு வந்திருப்பேன். உங்கள் வீட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிடணும்னா என் புருஷன் எப்படி நாக்க தட்டிக்கிட்டு ஓடி வருவான்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. வயிறு வலி ரொம்ப முடியலக்கா, அதனால தான் வர முடியாம போச்சு. சரி பரவாயில்ல விடுடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு எத்தனாவது நாள்? 4வது நாள்.
எல்லாத்தையும் சந்தோஷமா சொல்றா பிறகு.
இதுல என்ன இருக்குது, மாசம் மாசம் அனுபவிக்கிறது தானே. சரி விடுங்க, அது எதுக்கு இப்ப? அக்கா நைட்டுக்கு நான் என்ன சமைக்கிறேன் சொல்லுங்க.
அதான் வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சிருக்கிறியே, என்னத்தையாவது ஒன்று செய்ய போற வெண்டைக்கால. ஆனால் தயவு செஞ்சு அந்த வீடியோ பார்த்து மட்டும் செஞ்சிடாத. உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் சொல்றேன்.
அதுவும் சரிதான். சரிக்கா, வெண்டைக்காய் பருப்பு தொக்கு அது எப்படி செய்யணும்னு சொல்லுங்க.
வெண்டைக்காய் பருப்பு தொக்கா?
ஆமா பெரியம்மா, கேள்விப்பட்டது இல்லையா? வெண்டைக்காவை ஏதோ ஒரு பருப்புல வேக வச்சு அப்படியே போட்டு கலந்து எதையோ தாளிச்சு கொட்டணுமா, இந்த வீடியோல தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதைத்தான் புஷ்பாக்கா உங்களுக்கு தெரியுமா?
வெண்டைக்காய் பருப்பு தொக்குன்னு சொன்னதுக்கே உன்னை நான் கொல்லணும். இதுல வெண்டைக்காவையும் பருப்பையும் வேக வைக்கணுமா? என்ன பருப்பு வேக வைக்கணுமா?
அதாங்க தெரியல, அதான் ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாமேன்னு. சரி வீடியோ ப்ளே பண்ணட்டா பார்க்கலாமா?
ப்ளே பண்ணிடி, நானும் பார்க்கறேன் அது என்ன வெண்டைக்காய் பருப்பு தொக்குன்னு.
இதோ இருங்கக்கா, இதோ ப்ளே பண்றேன். இப்ப கேளுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க வெண்டைக்காய் பருப்பு தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறீங்க. முதல்ல வெண்டைக்காவை பொடி பொடியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிறுபருப்பை ஊற வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்னா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா,
ஏய் அதை அமுத்துடி அமுத்துடி, முதல்ல அதை அமுத்துடி. சரிக்கா. இது நம்ம புஷ்பா சிறுபருப்போட வெண்டைக்காவை வேக வைக்க சொல்லுது, என்னடி இது?
ஏன் பெரியம்மா சிறுபருப்போட வெண்டைக்காவை வேக வைக்க கூடாதா?
ஐயோ, கேட்குறப்ப எனக்கு அப்படியே வழுவழுன்னு இருக்குடி. ஏடி, வெண்டைக்காவும் வழுவழுன்னு இருக்கும், சிறுபருப்பும் வழுவழுப்பு தன்மை கொண்டது. எதுக்கடி ரெண்டுத்தையும் ஒன்றா வேக வைக்கணும்? முதல்ல முதல்ல எதுக்கடி வெண்டைக்காவோட பருப்பு வேக வைக்கணும்? ஐயோ கடவுளே, என்னத்தையாவது ஒன்று புதுசு புதுசாக செய்கிறோன்னு இதுங்கெல்லாம் பண்ணுற வேலை இருக்குதே. ஏய், அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றாதடி, புடுங்கிக்கிட்டு அடிக்கும்.
ஐயோ என்னக்கா இப்படி சொல்றீங்க? நான் வேற என் புருஷன்கிட்ட ஓவரா பில்டப் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறேனே.
வெண்டைக்காவை வச்சு புரட்சி செய்ய போறேன், வெண்டைக்காயில புதுமையான ஒரு டிஷ்ஷை படைக்க போறேன்னு சொல்லிட்டு வந்தேங்க்கா. அதை நம்பி அவனும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அரை கிலோ வெங்காயத்தை வேற வெண்டைக்காவை வேற வாங்கிட்டு வந்து கொடுத்தான். பாருங்கக்கா, எல்லாத்தையும் அரிஞ்சு வேற வச்சுட்டேன். இப்போ என்னக்கா பண்றது? அரை கிலோ வெண்டைக்காவா? அடியே, உங்க ரெண்டு பேருக்கு கால் கிலோவே கரெக்டாக தான் இருக்கும்டி. சரி விடு, அரிஞ்சிட்டேன், என்னத்த பண்றது? சரி, நான் சொல்ற மாதிரி பண்ணு. நைட்டுக்கு சப்பாத்தி பண்ணிட்டு இந்த வெண்டைக்காவை பொரியல் பண்ணிடு, சரியா? வெண்டைக்காய் பொரியலா? அது ரொம்ப சிம்பிளான டிஷ் ஆச்சேக்கா. என் புருஷன் முன்னாடி என் மானமே போயிருமே. அப்புறம் சிம்பிள் தான், ஆனா உன்னால ஈஸியா செய்ய முடியுமா அதெல்லாம்? அதை கூட உருப்படியா பண்ண மாட்டேன் நீனு. இங்க பாரு, நான் சொல்றது பொரியல் கிடையாது. பொரியல் தான், ஆனா இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இப்போ யூஸ்வலா நம்ம அந்த வெண்டைக்காவை வச்சு அந்த தீயல் மாதிரி செய்வோம்ல, நல்லா கொஞ்சம் கருப்பு கலர்ல வருமே, நல்லா கிறிஸ்பியா இருக்குமே, அது கிடையாது இது. இது சப்பாத்திக்கு செய்யறது நல்லா இருக்கும். நான் சொல்றேன், செஞ்சு பாரு. சரிக்கா, சொல்லுங்க என்னன்னு. <laughs> சரிடி, இங்க பாருடி, இது ரொம்ப சிம்பிள் டிஷ் தான். வெண்டைக்காவை ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன், அது போதும். வெங்காயத்தை ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்க. எடுத்து கியூபு கியூபாக கட் பண்ணு. அதான் இந்த சில்லி சிக்கன்ல எல்லாம் போட்டு கொடுப்பாங்களே ஒரு மாதிரி கட்டம் கட்டமா, அந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கணும், சரியா? சரிக்கா. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 8 பூண்டு எடுத்துக்க. பூண்டு எடுத்து தோலை உரிச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்க. பூண்டா? சரி. அப்புறம் மிளகை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும். பேக்கெட் பவுடர் கிடையாது, வீட்டில் இருக்கிற மிளகை அரைச்சி போடணும், சரியா? சரிக்கா சரிக்கா. அடுத்து வேற ஒன்றும் கிடையாதுடி. அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி லைட்டாக சீரகம், லைட்டாக உளுந்து ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சே தான் செய்யணும் இந்த டிஷ்ஷை, சரியா? உளுந்து சீரகம் போட்டதுக்கப்புறம் வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் அந்த பூண்டையே போட்டணும். அப்படியே பொறுமையாக வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இந்த வெண்டைக்காவையும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். சிம்மில் வச்சே நல்லா வதக்கிட்டே வந்தேன்னு வையேன், எல்லாம் ஒரு மாதிரி அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிடும். அந்த ஸ்டேஜில் நீ அப்படியே அந்த பெப்பரை அப்படியே அது மேலே தூவி கூடவே உப்பையும் தூவி நல்லா கிளறு கிளறுன்னு கிளறுன்னு வையேன், சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும்டி. அதை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டுன்னு வை, சுட சுட எப்பா சொர்க்கம் மாதிரி இருக்கும். ஆகாகாகா, கேட்கும் போதே சந்தோஷமா இருக்குதுக்கா. செஞ்சிடுறேன்க்கா.
செஞ்சு கிழிச்சிருவா அப்படியே.
செஞ்சு காட்டுவேன் பெரியம்மா. பாருங்க, நீங்க கொடுத்த கொழுக்கட்டை டப்பாலேயே உங்களுக்கும் கொஞ்சம் பொரியலை போட்டு கொடுக்குறேன்.
எதுக்குடி அம்மா வம்பு? நீ அந்த டப்பாவை கூட, நான் கிளம்புறேன். அதை தின்னு புட்டு எனக்கு வயித்தால போகிறதுக்கா? எனக்கு 1008 வேலை கிடக்குதுடி அம்மா. நீ உன் புருஷனுக்கே செஞ்சு கொடு.
சுவையான டிஷ்ஷை விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்க. சரி, அதுக்கப்புறம் உங்க விருப்பம் தான். சரிடி ஜூலி, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஒழுங்கா செஞ்சிருவியா இல்ல நான் கூடவே நிக்கவா? கூடவே நில்லுங்கக்கா, நான் செஞ்சு முடிக்கிற வரைக்கும். நீங்க பக்கத்திலே இருந்து சொல்லுங்க, அதுபடியே நான் செய்யறேன். என் புருஷன் இன்னைக்காவது நிம்மதியா சாப்பிட்டோம்க்கா, ப்ளீஸ்க்கா.
சரிடி, நிக்கிறேன்.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷங்க்கா. எனக்கு இப்பதான்க்கா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் புருஷனுக்கு இன்னைக்கு நான் சேலஞ்சு பண்ண மாதிரி சூப்பரான டிஷ்ஷை செஞ்சு தர போறேன். மார்க்கெட்டுக்கு போய் வெண்டைக்காவெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கக்கா. சரிக்கா, இருங்கக்கா, நான் போய் வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிடி சரிடி, பொறுமையா போ.
எப்படிதான் இவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறாங்களோ? ஒருவேளை இந்த ரீல்ஸ் போடணுங்கிறதுக்காகவே தனியாக டான்ஸ் கிளாஸ் எல்லாம் போறாங்க போல இருக்குது. அதனாலதான் இவ்வளோ அழகா ஆடுறாங்க. எவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த பேண்ட்டும் டாப்பும். பேசாம பிரதீப் கிட்ட இதை எடுத்துட்டு போய் காட்டுவோம். காமிச்சு இதே மாதிரி வாங்கி தர சொல்லுவோம். ஆனா அவன் பேண்ட்டையும் டாப்பையும் பார்க்க மாட்டான், அந்த பொண்ணைத்தான் பார்ப்பான். சரிப்பட்டு வராது, வேணாம் வேணாம், நாமளே வாங்கிப்போம்.
பா, இந்த மோனிகா பாட்டு நல்ல trending காக இருக்கு. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று ரெட் கலர் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நம்ம போட்டால் எப்படி இருக்கும்? வேணாம் வேணாம், எதுக்கு அப்புறம் என் புருஷன் கண்ட மணிக்கு கேள்வி கேட்பான் என்ன. எருமாடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எருமாடால வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? சும்மா வெட்டியா வீடை பெருக்கிட்டு ரீல்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏ பக்கி பைத்தியமே, என்னக்கா எதுக்கு நீ காலையில இப்படி இருக்கிற? எப்படி இருக்கேன்? நல்லா தானே இருக்கேன் வழக்கம் போல. இல்ல போன் ஒரு பக்கம், தொடப்பம் ஒரு பக்கம், எதையாவது வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே போனெல்லாம் எடுப்பேன் நீனு. இது என்ன புது பழக்கம்? என்னமோ தெரியலக்கா, இன்னைக்கு போனை பார்த்துக்கிட்டே வேலை செய்யணும்னு தோணுச்சு அதான். சரி விடு, என்னமோ நானும் நேத்துல இருந்து இப்படித்தான் இருக்கிறேன். திட்டு வாங்கணும்ல, அந்த எஃபெக்ட் இன்னும் இருக்கு. அட போக்கா, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? இந்த சந்தோஷ் சௌமியா சொன்ன சாரி அக்செப்ட் பண்ணிட்டானாமே. நந்தினி சொன்னால நேற்று நைட்ல இருந்தே அது மண்டக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குக்கா. ஆமாண்டி, நான் கூட அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்தடுத்து அந்த சௌமியா என்ன பண்ணுவாளோன்ற பயத்திலேயே இருக்க வேண்டியதா இருக்குதே. நீ எதுக்கடி பயந்துகிட்டெல்லாம் இருக்கிற? பாப்போம் என்னதான் பண்ணிடுவா அந்த ஒடுக்கி. ஒடுக்கி நல்ல பேர் தான் அதுக்கு. சரிடி, இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசிக்கிட்டே? நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன். சொல்லுக்கா, என்னது? துளசி பெரியம்மா ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்கடி, நேற்று நைட்டு தான் பண்ணாங்க. பண்டு காசை இன்னைக்கே அனுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. அதான் உன்கிட்ட வந்து அதை பத்தி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். இதுனாக்கா பண்டு காசை மாச கடைசியில வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே மாசத்தோட ஸ்டார்டிங்ல தானே நம்ம கொடுப்போம். நானும் அதை தாண்டி அவங்க கிட்ட கேட்டேன். என்ன சொன்னாங்கன்னா, பெரியப்பா முன்கூட்டியே போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட போறாராம். அதனால பண்டு போட்டவங்க கிட்ட எல்லாம் காசை முன்கூட்டியே கலெக்ட் பண்ணி வைக்க சொல்லியிருக்கிறாரு பெரியப்பா. அதனாலதான் அவங்களும் ஃபோன் பண்ணாங்க. போட்டு விட்டுறடி. சரிக்கா, போட்டு விடுறேன். நீங்க அனுப்பிட்டீங்களா? இல்லடி, இன்னும் அனுப்பல. உன்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் அனுப்பலாமேன்னு. சரிக்கா, அப்போ ஒன்னாவே கூகுள் பே பண்ணிடுவோம். ஆ சரிடி. டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு பாருங்க. முன்னாடியெல்லாம் அட்டையை வச்சு பண்டு காசெல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ கூகுள் பே மூலியமாவே முடிஞ்சிருது. <laughs> அதை சொல்லு. அவ்வளோதான், அனுப்பியாச்சு. ஏக்கோ, ஸ்கிராட்ச் கார்டு வந்துருக்குதுக்கா. ஒன்றுத்துக்கும் உதவாதிரி, எல்லாம் வவுச்சரு. 1000 ரூபாய்க்கு வாங்க சொல்லிட்டு 50 ரூபாய் டிஸ்கவுண்ட்னுவான். போடி மண்ணங்கட்டி, அந்த ஸ்கிராட்ச் கார்டை தொடவே கூடாதுரி. நான் என் ஃபோனில் பாரு எவ்வளோ ஸ்கிராட்ச் கார்டு கிடக்குது, எதையும் ஓப்பன் பண்ணாமலே வச்சிருக்கிறேன். <laughs> அது ரொம்ப சரிதான். ஆனால் எப்பயாவது ஒரு தடவை 6 ரூபாய் 5 ரூபான்னு வரும்க்கா. அதுவும் மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்போது மட்டும். அதை மட்டும் தாங்க கொடுக்குறானே உருப்படியா. அந்த 5 ரூபாவையும் 6 ரூபாவையும் அவனையும் வச்சுக்கிட்டோம். எதுக்கு நம்மளுக்கு அதெல்லாம்? போடி, ஆத்திர ஆத்திரமா வருது. இந்தாங்க பெரியம்மா, உள்ள வந்து வாங்கிட்டு போலாம்ல. இருக்கட்டும்மா, எதுவும் தப்பா எடுத்துக்காத. ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கா போய் வாங்கணும்ல, அதனால தான் வெளியவே நின்று கூப்பிட்டேன். எதுவும் தப்பா எடுத்துக்காத. சரிங்க பெரியம்மா.
பெரியம்மா, அடுத்த பண்டு நானே, ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரிடி, எத்தனை தடவை தான் சொல்லுவேன்? அதெல்லாம் நான் கரெக்டாக ஞாபகம் வச்சுப்பேன்.
ஆ சூப்பர்.
சரி சரி, அப்போ நான் போயிட்டு வரேனே.
ஆ சரி பெரியம்மா. இது ஒரு வகையில நல்ல லாபம் தரக்கூடிய பிசினஸ் தான்க்கா.
ஏ அவங்களுக்கு மட்டும் லாபம் இல்லடி, நம்மளுக்கும் லாபம் இருக்கும். இப்போ தீபாவளி டைம்லலாம் இங்கே போய் ஒரு பட்டாசு டப்பா வைக்கிட்டு போகிறேன், ஒரு 4500 ரூபாய் இல்லை 5000 ரூபாய் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி நம்ம மாதம் மாதம் பண்டு போடுறதுனால இவங்க சிவகாசியிலேருந்து மொத்தமாக கொள்முதல் பண்ணிட்டு வந்துடுவாங்க. நமக்கு அந்த பட்டாசு டப்பா ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு கிடைக்கும். இங்கே என்ன விலையில விற்கிறாங்களோ அதே பட்டாசு டப்பா சிவகாசியிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்குள்ளே கிடச்சிடும்டி.
அதெல்லாம் நம்மளுக்கு பெரிய லாபம் தான் தெரியும்ல.
ஓ, அந்த கணக்கு வேற இருக்குல்ல, மறந்துட்டேங்க அதை.
அது தாண்டி முக்கிய கணக்கு. இதுல நகை வேற வருது நம்மளுக்கு. இப்போ ஒரு கிராமோட விலை எவ்வளோ? நான் போன வருஷம் கட்டும்போது நகையோட விலை எவ்வளோ? எல்லாத்துக்கும் வித்தியாசம் பாரு. ஆமால, என்ன பொண்ணு நீ, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க. அப்பதான் குடும்பத்தை சிக்கனமா நடத்த முடியும். நாளைக்கு குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுன்னு வையேன், ரொம்ப சிக்கனம் பார்க்கணும். ஓகேவா?
நாங்களே குழந்தையா தான் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு குழந்தை குட்டியா? சிரிக்கா சிரிக்கா.
<laughs> ஜூலி, உன் மாமியார் வராங்க, பார்த்து பேசு.
ஆ சிரிக்க சிரிக்கா. அது எதுக்கு இங்க வருது?
இப்பதானே சொன்ன பார்த்து பேசுன்னு, கிட்ட வந்துட்டாங்க, அமைதியா இரு. சரி சரி. <laughs> என்னம்மா புஷ்பா, என்ன வெளியே ஜாலியா உட்காந்து பேசின்னு கிடக்குற போல இந்த இத்து போனவகிட்ட? வந்ததும் வராததுமா என்ன நோண்டுது பாருங்கக்கா. சும்மா இரண்டி. <laughs> வாங்கம்மா வாங்க. <laughs> நல்ல குணமான பொண்ணத்தாம்மா இருக்கிறேன். என்னதான் நானும் என் புருஷனும் உன் வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணாலும் வாங்கம்மா வாங்கன்னு எவ்வளோ அன்பா கூப்பிடுறேன். நல்ல பொண்ணுமா. உன் மாமியாக்காரி உன்னை சுத்தமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. எதிர்த்த வீட்லயே உக்காந்துக்கின்னு உனக்கு தேவையில்லாத குடைச்சல் குத்துன்னு கிடக்குறா. என்னத்த பண்றது, எல்லாரும் என்ன மாதிரி நல்லவளாயிட முடியுமா? ஐயோ எப்பா எப்பா ஏக்கா, பொது வழியிலலாம் இப்படி பேச வேணாம்னு சொல்லுங்க. பூமி மாதா கேட்டுச்சுன்னு வைங்களேன், அப்படியே ரெண்டா பொழந்துருவா பூமியை. நல்லவங்களாமே நல்லவங்க, பெத்த புள்ளைய வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, இவங்களாம் நல்லவங்களாம். கோண சிரிக்கிய வாயை மூடிக்கின்னு ஒழுங்காயிரு. நீ என் புள்ளைய இழுத்துன்னு ஓடலன்னா நான் ஏன்டி என் புள்ளைய வீட்டு விட்டு வெளியே துரத்திருக்க போறேன்? இங்க பாரு, அமைதியா இருந்துரு. இல்ல கத்திரிக்காய் கலர்ல இருக்கிற உன் மண்டைய ரத்த கலர்ல மாத்திடுவேன். வாயை மூடிக்கின்னு இரு. ஐயோ என்னம்மா சின்ன பொண்ணை போய் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சின்ன பொண்ணு அதுவா? ஐயோ நீ வேறம்மா, அது கூட எல்லாம் நம்பி பழகாத. வீட்டுல இருந்து எதனா பொருள் திருடிட்டு போயிடும். அவ அப்பனை மாதிரியே திருட்டு கோட்டது.
அக்கா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை பத்தியும் என் அப்பாவை பத்தி அவங்க எதுவும் பேசக்கூடாது, அமைதியா இருந்துட சொல்லுங்க.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் ரெண்டு நாட்டோட அதிபரே, நான் பேசுறேன். ஏ வாய் மூட்டுறியே. ஐயம்மா புஷ்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். அதுக்குள்ள இந்த கோண சிரிக்கி குறுக்குல பூந்துட்டா. சரி விடுங்கம்மா, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நீ அந்த பால்காரம்மா துளசி கிட்ட ஏதோ பண்டு போட்டியாமே, தீபாவளி பண்டு, உண்மையா?
ஆமாம்மா, 1000 ரூபாய்க்கு பண்டு போட்டிருக்கேன், மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லதுமா நல்லதுமா. அவங்க கொஞ்சம் நேர்மையாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும், நல்ல பொருளாக தான் கொடுப்பாங்க. நான் உங்ககிட்ட என்ன விஷயமா பேச வந்தேன்னா,
விஷயம் இல்லாம தான் இங்க யாரும் வரமாட்டாங்களே.
பாரு புஷ்பா, நான் எதுவுமே இப்ப பேசல, அவ்வளோ வாயை மூட சொல்லு. வாயை மூடிக்கிட்டு இருந்தேன் ஜூலி.
சரிங்கக்கா.
சரிம்மா, நான் வந்த விஷயத்த சொல்றேன், நல்லா கேட்டுக்க. நான் 1,00,000 ரூபாய்க்கு சீட்டு பிடிக்கிறேன், நீ என்கிட்ட சேர்ந்துக்கிட்டே சீட்டு போடுறியா? 1,00,000 ரூபாய் சீட்டாம்மா? சரி, எத்தனை பேர் இருக்காங்க குழுல? மொத்தம் 20 பேருமா. ஏற்கனவே என்கிட்ட சீட்டு பணம் கட்டினவங்களாம் ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நான் ஆரம்பிக்க போறேங்கிறதுனால ஒரு ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு போறேன், தெரிஞ்சவங்க கிட்டலாம். அதான் வாங்கிட்டேன் கேட்டேன். நீயும் 2 பொம்பளை புள்ளைங்க வச்சிருக்கிறல்ல, நாளை பின்ன ஆத்திர அவசரத்துக்கு உதவும்ல, அதனால தான் வாங்கிட்டு கேட்டேன். நீங்க சொல்றது சரியா தான் இருக்கு. சரிங்கம்மா, நான் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். நல்லதுமா நல்லதுமா. உன் புருஷன் சரின்னு தான் சொல்லுவான். உன் பேரை நான் எழுதி வச்சுக்கிறேன், சரியா? நீ என்ன பண்ணு, அப்படியே ஃபோனை போட்டு மெட்ராஸில் இருக்கிற உன் தங்கச்சி கிட்ட சொல்லிடு. அவளும் ஒரு பொம்பளை பொண்ணு வச்சிருக்கிறாள். அதுக்கப்புறம் அவளோட சிநேகிதி ஒருத்தர் இருக்கிறாள், அதான் உனக்கு இன்னொரு தங்கச்சி, அதான் அந்த பிரியா, அந்த பொண்ணு ஒரு பொம்பளை புள்ள வச்சிருக்கிறாள், அவகிட்டையும் கேளு. அவளுங்களும் என்கிட்ட காசு கட்டுறாளுங்களான்னு கேளு.
கட்டுறேன்னு சொல்லிட்டாளுங்கன்னா அவளுக்கு பெரிய நான் எழுதி வச்சுப்பேன், அதுக்கு தான். சரியா? எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கு பேரு. சரிங்கம்மா, கண்டிப்பா கேட்டு சொல்றேன். நல்லதும்மா. அப்ப உன் தலையில 3 பேரை எழுதி வச்சுக்கிறேன். ஆ சரிங்கம்மா. சரிம்மா, அப்ப நான் போய் வரேன். இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் கேட்கணும். ஆ சரிங்கம்மா. போது பேர் கேள்வி மூஞ்ச பாரு, அதுக்கு அப்படியே அந்த குடுமியை பிடிச்சி ஆட்டி விட்டுறலாமான்னு இருக்குது. எப்படி எல்லாம் பேசிட்டு போகுது பாத்தியாக்கா? விடுடி, அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க. ஆனா அவங்க சொன்ன விஷயம்லாம் கரெக்டா இருக்குடி. சீட்டு பணம் போட்டு வைக்கணும்னு நானும் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நான் ஆரம்பிச்சிடலான்னு இருக்கேன். பேசாம சாயங்காலம் வந்ததும் அவர்கிட்ட கேட்டுட்டு நான் மாசம் மாசம் 5000 ரூபாய் கட்டலான்னு இருக்கேன்டி. கட்டுங்கக்கா, அதெல்லாம் என் மாமியார் சூப்பரா பண்ணும். அதோட பிசினஸே அதுதானே. ஒரு பக்கம் வட்டி விடும், இன்னொரு பக்கம் சீட்டு பணம் பிடிக்கும். அதெல்லாம் வேற லெவல்ல பண்ணுங்க, நீங்க கட்டுங்க. அப்படியாடி? ஆமாக்கா, செம்மையா பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம ஏழை விடும் பாருங்க, என்ன ஸ்டைலா விடும் தெரியுமா? என்ன மரண மாசம் இருக்கும் அக்கா. நீங்க பார்க்க தான் போறீங்க. நீங்க சரின்னு சொல்றீங்க, சரியா? சரிடி. அக்காக்கா, அதே மாதிரி எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கக்கா. நானும் சீட்டு பணம் கட்டணும்னு ஆசைப்படுறேன். ஆனா என் பேர்ல கட்ட முடியாது. நீங்களே 2 சீட்டா கட்டிடுங்க, ஓகேவா? ஏன்டி உன் பேர்ல கட்டினா என்ன? ஏக்கோ, அது என் மாமியாருக்கா. என் காசெல்லாம் கொடுத்தேன்னு வைங்க, ஆட்டையை போட்டுரும். அது ஃப்ராடுக்கா. இந்த விஷயத்துலலாம் அது ஃப்ராடு. அதை நான் நம்ப மாட்டேன். ஊர் பணத்துல எல்லாம் கையை வைக்காது, ஆனா சொந்த பணத்துல கண்டிப்பா கையை வைக்கும். நான் காசை கொடுத்தேன்னு வைங்களேன், என் அண்ணன் பொண்ணு காசு தானேன்னு எடுத்து செலவு பண்ணும். ஆனா நான் போய் அதை கேட்டேன்னு வைங்க, என்னை பச்சை பச்சையே திட்டும். அதனால வேணாம் வேணாம், அந்த விளையாட்டே வேணாம். நான் ஏற்கனவே அனுபவப்பட்டுட்டேன். அதுகிட்ட சீட்டு காசுல அனுபவப்படல, வேற விஷயத்துல அனுபவப்பட்டிருக்கேன். அதெல்லாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். நீங்க என்ன பண்ணுங்க, உங்க பேர்லயே 2 சீட்டுன்னு வச்சிருங்க. இல்ல நீங்க வேற யாராவது பேரை வேணா சொல்லிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டு எதனா ஒரு பேரை சொல்லிக்கோங்க. அந்த பேருக்கு ஒரு சீட்டை கட்டிருங்க, சரியா? ஆனா நான் மாசம் மாசம் ஜான் கிட்ட இருந்து 5000 ரூபாய் வாங்கி தரேன், ஓகேவாக்கா?
ஏன்டி இவ்வளவு பயப்படுற? சரிடி சரி, அப்படியே பண்ணிடலாம்.
இந்த விஷயத்துலலாம் நான் அந்த கேள்விக்கு பயப்படுவேங்க்கா. பயந்தே ஆகணும், வேற வழி இல்லை.
நல்ல மாமியாரு நல்ல மருமக. நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்ல இருந்தீங்கன்னா இன்னும் ஃபன்னா இருக்கும்டி.
நல்லா தான் இருக்கும், ஆனா வேணாம்.